பொதுமக்களின் பார்வைக்காக இப்பதிவு வழங்கப்படுகிறது. இந்தியன் ஆயில் நிறுவனம், Bharat petroleum, Hindustan petroleum gas delivery செய்வதற்கு ஏஜென்ட்டுகள் கூடுதல் கட்டணம் பொதுமக்களிடம் இருந்து வசூல் செய்கின்றனர். இது சட்டவிரோதமாகும். மத்திய அரசு காஸ் சிலிண்டர் டெலிவரி செய்யவும் குடோனில் இருப்பு சிலிண்டரை வைக்கவும் ரூபாய் வழங்கி வருகிறது. சென்னையை சேர்ந்த டாக்டர் திரு லோகநாதன் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நுகர்வோரிடம் ரூபாய் 20 முதல் 100 வரை டெலிவரி கட்டணம் கட்டாயம் வசூல் செய்வதாகவும் இதை தடை செய்யக்கோரி சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இவரின் செய்கை மிகவும் பாராட்டுக்குரியது. மேற்படி வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இந்தியன் ஆயில் நிறுவனம், பாரத் பெட்ரோலியம், இந்துஸ்தான் பெட்ரோலியம் ஆகிய பொதுத்துறை நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியது கடந்த 15/10/2019 தினகரன் செய்தி இணைக்கப்பட்டுள்ளது. மேற்படி வழக்கில் பெட்ரோலிய நிறுவனங்கள் நீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்ததில் கூடுதல் கட்டணம் வசூல் செய்தால் விநியோகத்தரின் ஏஜெண்டுகள் உரிமம் ரத்து செய்யப்படும் என உயர்நீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்து உள்ளனர். 19/3/2020 தினகரன் செய்தி நகலித்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. மேற்படி தகவல் பொதுமக்களுக்கு தெரியாததால் பல விநியோகஸ்தர்கள் பொதுமக்களிடம் ரூபாய் 50 கூடுதல் கட்டணம் வசூல் செய்வது சட்டவிரோதமாகும், நீதிமன்ற அவமதிப்பு ஆகும். பெட்ரோலிய நிறுவனங்களை சிலிண்டரை குடோனில் வைக்கவும் டெலிவரி செய்யவும் மத்திய அரசு ரூபாய் வழங்கி வருகிறது. எனவே பொதுமக்கள் யாவரும் கூடுதல் கட்டணம் வழங்க தேவையில்லை. கூடுதல் கட்டணம் வசூல் செய்தால் பெட்ரோலிய நிறுவனங்களுக்கும் மத்திய அரசுக்கும் புகார் அளிக்கலாம். சமையல் கேஸ் சிலிண்டர் கட்டாய டெலிவரி கட்டணம் ஆண்டுக்கு ரூபாய் 60,000 கோடி கொள்ளை என செய்தி 14/6/2019 தினகரன் செய்தி வெளியிட்டது. இதன் நகல் இணைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் கட்டணம் வசூல் தொடர்பான புகார் தெரிவிக்க வேண்டிய தொலைபேசி எண்கள்: பாரத் பெட்ரோலியம், பாரத் கேஸ் புகார் தெரிவிக்க வேண்டிய நம்பர் 1800 22 43 44 ஆகும். இந்தியன் ஆயில், இந்தியன் கேஸ் 1800 23 33 555. இந்துஸ்தான் பெட்ரோலியம் 1800 23 33 555. இந்த தொலைபேசி எண்களுக்கு புகார் செய்யலாம்.
புகார் செய்து உரிய பலன் கிடைக்கும். பொதுமக்கள் யாரும் கூடுதல் கட்டணம் வழங்க தேவையில்லை. என்றும் மக்கள் நலனில்.